நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க.
seeman தவிர்க்க முடியாத சக்தி, இக்னோர் பண்ணிவிட்டு கடந்து போய்விட முடியாது. 8% எடுத்து அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய seeman இந்திய அளவிலே வியத்தகு சாதனை செய்த ஒரு கட்சியாட்டு பார்க்கப்படுது. இந்த இடம் தான் சீமானுக்கு ஒரு பெரிய ஒரு எழுச்சியை கொடுக்கும்னு எல்லாரும் நம்புறாங்க. என்டிஏ, பாஜக, பாமக இவர்கள் எல்லோரையும் மீறி 8% வாக்குகளை நான்காவதாக ஒருவர் எடுக்கிறார் என்றால் அவர் சட்டமன்றம் வந்தால் என்ன வாக்கெடுப்பார் என்பதை அதிசயித்து பார்க்கிறார்கள். 2029 மக்களவைத் தேர்தலில் நாம் தமிழர் ஒரு பெரிய பிளேயரா இருப்பாங்க தமிழ்நாட்டில்ங்கிறதா அவங்களோட கணக்கு. தனிச்சே போட்டி, எல்லா தேர்தல்களையும் போட்டி. இந்த மக்களவைத் தேர்தலில் seeman கீழே போயிருவாருன்னு அவர் கூட இருந்தவர்களே, பிராண்டிங் மாஸ்டர்னு சொல்லவர்களே பலரிடம் பேசி அவரை வந்து ஒரு கூட்டணி அரசியலுக்கு கீழே கொண்டு போய் அவரை சதி திட்டங்கள் எல்லாம் தீட்டினார். அவர் மக்களவைத் தேர்தலில் 8% வந்து வாங்கிட்டார். இது வந்து இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒன்று நாம் தமிழரின் சாதனை என்பதை சோனியா காந்தியும் பார்க்கிறாங்க, மோடியும் பார்க்கிறாங்க. மக்களவையிலே இந்த சாதனை பண்ணியவர்கள் சட்டமன்றத்தில் மிகப்பெரிய சாதனை படைப்பார்கள். சீமானுக்கு மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை, லாபத்தை, வளர்ச்சியை கொடுக்கும் என்பது 2026 வன்மத்திலும் காழ்ப்புணர்ச்சியிலும் பேசும் கருத்து குருடர்கள், அறிவிலிகளுக்கு 2026 அவர்களுக்கு ஒரு பெரிய பாடம் புகட்டும்.
Lens TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடியவர் அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
முதலாவதாக நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதை வந்து நம்ம எப்படி சார் பார்க்குறீங்க தற்போதைய உள்ள களத்தில்?
மேலும் வளர்ச்சி பெற அன்பு சோதரர் சீமானுக்கு என் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு பெரிய சாதனை. ஒருவர் 1.1% வாக்குல இருந்து ஆரம்பிச்சாருன்னா அடுத்த இடத்துல 0.5% தான் போகணும், அல்லது ஏதோ 2-3 சீட்டு எங்கேயாவது கூட்டணி வாங்கிக்கிட்டு பெஞ்சை தட்டை தான் போகணும். ஆனால் அவர் 1.1 எடுத்த பிறகும் மன வலிமையோட களத்துக்குள்ள நின்று அடுத்த தேர்தலில் 3.8 எடுத்தார். 3.8 எடுத்தது டாக்டர் தமிழிசை பாஜகவின் தவறால பாஜக 3.7 தான் எடுத்தாங்க. இவர் 3.8 தனிச்சு நின்று எடுத்து மேலே போயிட்டார். அடுத்த கட்டம் கமலஹாசன் தினகரின் தவறால இவர் வந்து 6.8 எடுத்து போயிட்டாரு. அவங்க வந்து பின்னடைவு சந்திச்சாங்க. தனிச்சே போட்டி, எல்லா தேர்தல்களையும் போட்டி, இதுதான். அடுத்து அவர் மக்களவை தேர்தல். இந்த மக்களவை தேர்தலில் seeman கீழே போயிருவாருன்னு அவர் கூட இருந்தவர்களே, பிராண்டிங் மாஸ்டர்னு சொல்லவர்களே பலரிடம் பேசி அவரை வந்து ஒரு கூட்டணி அரசியலுக்கு கீழே கொண்டு போய் அவரை சதி திட்டங்கள் எல்லாம் தீட்டினார். அவர் மக்களவை தேர்தலில் 8% வந்து வாங்கிட்டார். இதைத்தான் பாரத பிரதமர் தாமோதரதாஸ் நரேந்திர மோடி, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, சோனியா இவங்க வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா, இந்தியாவிலே மக்களவை தேர்தலில் இண்டி அலையன்ஸுக்கும், இந்தியா கூட்டணி, இண்டி அலையன்ஸ் அவங்களுக்கும் என்டிஏக்கும் இடையில வந்து அகாலிடல் கீழே போயிட்டாங்க. பஞ்சாப்ல ஆம் ஆத்மி கீழே போயிட்டாங்க. பிஎஸ்பி பகுஜன் சமாஜ் பார்ட்டி மாயாவதி கட்சி கீழே போயிட்டு, INLD ஹரியானாவில் கீழே போயிட்டு, BRS Bharatiya Rashtriya Samithi, Telangana Rashtriya Samithi, Bharatiya Rashtriya Samithi பாதி ஓட்டு கீழே போயிட்டு, இப்படி ஒவ்வொரு கட்சிகளும் Akali Dal, Punjab Aam Aadmi, INLD, BSP, BRS, TRS என்ற BRS. ஆனா நாம் தமிழர் மட்டும் 3.8 8.2 எப்படி உயர்த்திட்டாங்கிறது சோனியாவும் அதிசயிக்கிறாங்க, மோடி PMOவும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் எப்படி எப்படின்னு பார்க்குறாங்க. 2029 மக்களவை தேர்தலில் நாம் தமிழர் ஒரு பெரிய பிளேயரா இருப்பாங்க தமிழ்நாட்டில்ங்கிறதா அவங்களோட கணக்கு.
ஏன்னா
தூண்டிக்காரனுக்கு மதப்பேலே கண்ணுங்கிற மாதிரி சோனியா காந்தி அம்மையாருக்கும் மோடிக்கும் வந்து மக்களவை தேர்தல் தான் ரொம்ப முக்கியமானதாக பார்ப்பாங்க. அதற்கான ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக தான், ஏணியாக தான் சட்டமன்ற தேர்தலை பார்ப்பாங்க. அந்த வகையில் இன்னைக்கு 8% எடுத்து அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய seeman இந்திய அளவிலே வியத்தகு சாதனை செய்த ஒரு கட்சியாட்டு பார்க்கப்படுது. இந்த இடம்தான் சீமானுக்கு ஒரு பெரிய ஒரு எழுச்சியை சட்டமன்றத்தில் கொடுக்கும்னு எல்லாரும் நம்புறாங்க. மக்களவை தேர்தலிலே 4வது கட்சியாக வெற்றி பெற்ற திமுக அணி 38 எம்பிக்களோட இருக்கிறாங்க. தோல்வி அடைந்த அதிமுக அணி தேமுதிக கூட்டணியோட ஒரு பெரும் பலத்தோட அவர்களும் இருக்கிறார்கள். 60க்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள், NDA, பாஜக, பாமக,
இப்போ விஜயும் வந்துட்டாரு சார், புதுசாக விஜய் வந்திருக்கிறாரு.
NDA இப்படி ஒரு அணி இங்க இருக்கிறாங்க. இவர்கள் எல்லோரையும் மீறி 8% வாக்குகளை நான்காவதாக ஒருவர் எடுக்கிறார் என்றால் அவர் சட்டமன்றம் வந்தால் என்ன வாக்கெடுப்பார் என்பதை அதிசயித்து பார்க்கிறார்கள். பெரிய பெரிய வாக்குகளை அவர் எடுப்பார் என்று கருதுகிறார்கள். இந்த அங்கீகாரம் என்பது அதையும் தாண்டி முக்கியத்துவத்தை பெற்றிருக்க என்பதைத்தான் நான் இதை சொல்கிறேன்.
இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து குறிப்பாக வந்து திராவிடத்தை தான் முழுக்க முழுக்க எதிர்க்கிறாங்க. ஆனால் இப்போ திராவிட கட்சியில் இருக்கக்கூடிய பயத்தை காட்டிலும் ஒரு அங்கீகரிக்கப்பட்டோன்னா தேசிய கட்சிகளை தான் மிகுந்த கவனத்தோட வந்து உற்று நோக்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது சார். அது உண்மையா சார்? எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு அச்சத்தை உண்டு பண்ணியிருக்கும்?
கண்டிப்பா இது வந்து இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒன்று நாம் தமிழரின் சாதனை என்பதை சோனியா காந்தியும் பார்க்குறாங்க, மோடியும் பார்க்குறாங்க. மோடி பார்க்கறது எனக்கு ரொம்ப நன்றாகவே தெரியும். PMOல இருந்து அதை எந்த அளவுக்கு அவங்க உற்று நோக்குறாங்க, எவ்வளவு மைக்ரோவா பார்க்குறாங்க. அப்படி மைக்ரோ பார்க்கறனால தான் 4வது முறையும் மோடி பிரதமராக வர்றதுக்குள்ள சூழ்நிலை இந்திய மண்ணில் இருக்குது. ஸோ அவர்கள் பார்க்கிறார்கள் என்பது உண்மை. இதுவும் மிகப்பெரிய சாதனை என்பது வரலாற்று உண்மை. மக்களவையிலே இந்த சாதனை பண்ணியவர்கள் சட்டமன்றத்தில் மிகப்பெரிய சாதனை படைப்பார்கள். அதில் விஜய் போன்றவர்களை மையமாக வைத்து சீமானை ஒப்பிட்டு பேசுவது சீமானுக்கு மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை, லாபத்தை, வளர்ச்சியை கொடுக்கும் என்பது 2026 இந்த கருத்து குருடர்கள் அறிவியலிகளுக்கு, வன்மத்திலும் காழ்ப்புணர்ச்சியிலும் பேசும் கருத்து குருடர்கள் அறிவியலிகளுக்கு 2026 அவர்களுக்கு ஒரு பெரிய பாடம் புகட்டும். நான் தான் கூறினேன் 8% 2024 வருவார் என்றேன். 2% என்றார்கள், ராஜ் தாக்கரே என்றார்கள், 4% என்பார்கள், கண்டிப்பாக இந்த முறை கீழே போவார் என்றார்கள்.
காணாமல் போய்விடுவாருன்னு கூட சொன்னாங்க.
என்னென்னலாமோ சொன்னாங்க. அப்படி சொல்ல சொல்லதான் சீமானுக்கு மக்கள்ல ஒருத்தனா வந்து மக்கள் மத்தியில எழும்பி நிற்கக்கூடிய seeman நம்மள ஒருத்தனா இருக்கவனுக்கு எதிராக இந்த இருட்டறை வாசிகள், கிணற்று தவளைகள், இருட்டிலிருந்து பேசுபவர்கள் பேசுகிறார்கள் என்று மக்களுக்கு கோபம் வரும். அது சீமானுக்கு அனுதாபமாக மாறி ஆதரவாக பெருகுகிறது.
இல்லை, இந்த மாதிரியான விடயங்கள் தெரிந்துதான் வந்து இப்போ இந்த பெரியார் பற்றி seeman அவர்கள் வந்து ஒரு விமர்சனம் வச்சுட்டாரு, தவறா சொல்லிட்டாரு, இழிவா பேசிட்டாரு அப்படின்னு இன்னைக்கு வந்து எல்லாரும் இன்னைக்கு வந்து கொந்தளிக்கிறாங்க. அதற்கு இதுவும் ஒரு காரணமா இருக்குமா, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை வந்துட்டாரு அப்படின்னு?
நிச்சயமாக இந்த கொந்தளிப்புகள், இந்த கோபங்கள் சீமானை மேலும் வளர்த்து விடும், மேலும் வளர்த்து விடும், உறுதியாக மேலும் வளர்த்து விடும். எல்லோரும் சேர்ந்து ஒருவனை எதிர்க்கிறார்கள், நாம் எவ்வளவு பலமானவனாக இருக்க வேண்டும். அண்ணன் ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன மாதிரி தமிழ் மண்ணில் ரஜினி சீமானுக்கான எதிர்ப்பு அந்த வகையில் தானே இருக்கிறது. சோ அந்த எதிர்ப்பு ஏற ஏற சீமானுக்கு பலமும் ஏறுதுன்னு அர்த்தம்.
இல்ல, கூடவே வந்து ஏற்கனவே வந்து இவர் வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்னு வச்சாங்க. திரு ரஜினிகாந்த் அவர்களை போய் சந்தித்த பிறகு கூட அது வந்து இன்னும் கடுமையான விமர்சனத்துக்குள்ளாச்சு. seeman அவர்கள் வந்து இரட்டை வேடம் போடுகிறார் அப்படியெல்லாம் விமர்சனங்களும் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்களே சார். அது
வளருவதனால் தான் அந்த விமர்சனங்கள் வருகிறது. அண்ணன் ரஜினிகாந்தை அவர் பார்த்ததில் என்ன தவறு?
இல்ல, அவர் வந்து ஒரு பாஜக கூட பி டீமா இருந்தாருன்னு முன்னாடி அரசு புரசெல்லாம் சொன்னாங்க. இப்போ வந்துட்டு நேரடி தொடர்புல இருக்கிறாரு, இவர் வந்து இரட்டை வேடம் போடுறாருன்னு இன்னும் கடுமையான குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்கா திராவிட கட்சிகள் வைக்க தானே சார் செய்யறாங்க.
வளர்கிறார், ஜம்ப் பண்ணுகிறார், சீன மூங்கில் மாறி பாய்ந்து விடுவார், பாஜக வாக்குகளை கூட கவர்ந்து அவர் வளர்ந்து விடுவார் என்று அச்சப்படுகிறார்கள். அதுதானே உண்மை. இப்பொழுது அதிமுக எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த விஷயத்தில் இவர் பெரியாருக்கு ஆதரவாக கொஞ்சம் காலம் கடந்து கருத்தை சொல்ல வந்திருக்கிறார்கள். ஏதோ ஈனசுரத்தில் ஏதோ கருத்துக்களை கூறுகிறார்கள் என்றால் அதிமுகவினருக்கு seeman மீது பயம். அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டில் ஜெயலலிதா நிலைப்பாட்டிலிருந்து மாறுகிறார்கள். இது ரெட்டலையை கண்டு ஏமாளிகளாக பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் வாக்களிக்க மாட்டார்கள் என்று seeman சொல்வது, இந்த வாக்குகள் நாம் ரெட்டலையை வைத்து இந்த சமூகங்களை ஏமாற்றிவிட முடியாதோ, seeman பக்கம் போய்விடுவார்களோ என்று அவர்கள் அச்சப்படுகிறார்கள். சோ அந்த அந்த இடத்துக்குள்ள அதிமுகவினர் சீமானை கண்டு அச்சப்படுறாங்க. அதே மாதிரி யார் சீமானை கண்டு கடுமையாக விமர்சித்தாலோ தங்கள் வாக்கு வங்கி அவரிடம் இழந்து விடுவோம் என்ற அச்சம் அவர்களுக்கு இருக்கிறது என்றுதான் பொருள்.
இல்லை, இதற்கு முன்பு வந்து seeman அவர்களை வந்து கடுமையாக வந்து யூடியூபர்ஸ்களை வைத்தோ திமுக உடைய வந்து IT wing வைத்தோ வந்து பேசினாங்க, விமர்சனங்கள் முன் வச்சாங்க. இப்போ வந்து தலைவர்களே வந்து அவர் மீது விமர்சனம் வைக்கிற அளவுக்கு அவ்வளவு பெரிய கவனத்தை உற்று நோக்கிற அளவுக்கு வந்துட்டாரா seeman அவர்கள்? வந்து கனிமொழி அவர்கள் தெரிவிக்கிறாங்க, கி வீரமணி அவர்கள் தெரிவிக்கிறாங்க, சுப வீரபாண்டியன் அவர்கள் தெரிவிக்கிறாங்க, எல்லாருமே முன் வந்து வந்து இந்த இடத்துல களை இறங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
seeman தவிர்க்க முடியாத சக்தி, இக்னோர் பண்ணிவிட்டு கடந்து போய்விட முடியாது என்ற நிலைக்கு அவர் வந்திருக்கிறார். அதுதானே இதன் பொருள். சோ இதுவரை அவரை கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணியவர்கள் சீமானை பற்றி நீங்கள் என்ன பேசினாலும் எழுதினாலும் திட்டினாலும் எப்படி அசிங்கப்படுத்தினாலும் சீமானுக்கு லாபம். காரணம், ஆட்சி அதிகாரத்தில் வராத ஒருவர், ஆட்சி அதிகாரத்தில் வராத ஒருவர் மீது என்னதான் நீங்கள் சேற்றை வாரி வீசினாலும் அதில் அவருக்கு பல சேறுகளும் சகதிகளும் அவர் மீது ஒட்டாது. அவருக்கு அது சந்தனமாகவும் மலர்களாகவும் அவர் முன் விழும். அந்த அளவுக்கு அவருக்கு அனுகூலங்களும் வளர்ச்சியும் கிடைக்கும். அந்த வளர்ச்சிக்கு உரியவர் seeman என்பதுதான் இன்று முதலமைச்சர் பெயர் கூறாமல் விமர்சிப்பது என்றாலும் சரி, கனிமொழி அவர்கள் விமர்சிப்பது என்றாலும் சரி, மதிப்புக்குரிய ஐயா திராவிடர் கழக தலைவர், திராவிடர் கழக தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் விமர்சிப்பது என்றாலும் சரி, சீமானின் பொலிட்டிக்கல் ஸ்டேச்சரை உயர்த்தி இருக்கிறது. மக்களவையிலே 8% வந்தவர் சட்டமன்றத்தில் இதை விட இரட்டை மடங்கு வருவார்கள் என்று தேசிய கட்சிகளை பார்க்கும்போது உறுதியாக வந்து விடுவார் என்பதற்கு கட்டியம் கூறும் விதமாக அவரை இன்று மாநில கட்சிகள் தங்கள் விமர்சன கணைகளையும் விமர்சனத்தையும் அவர் மீது வைக்கின்றன. அதில் இதுவரை பேச மாட்டேன் என்றிருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு கூட பேசித்தான் ஆக வேண்டும், அல்லாது பெரியார் ஆதரவு வாக்குகள் எல்லாம் மு க ஸ்டாலின் பக்கம் முழுமையாக போய்விடும் என்று raveendran duraisamy கூறுகிறானே, அது நடந்து விடுமோ என்று எடப்பாடி பழனிசாமி பதறிக்கொண்டு அந்த இடத்திற்குள் வந்து seeman மீது விமர்சன கணைகளை பாய்க்கிறார் என்றால் இன்னொரு தரப்பு முழுமையாக seeman பக்கம் வரும் என்பதுதானே. seeman அதில் தெளிவாகத்தானே களமாடுகிறார். அம்பேத்கரை முன்னிறுத்துகிறார், வள்ளலாரை முன்னிறுத்துகிறார், தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் என்று சொன்ன ஐயா வைகுண்டரை முன்னிறுத்தினார், இரட்டைமலை சீனிவாசனை, அயோத்திதாச பண்டிதரை, வஉசியை, இப்படி அவர் தமிழர் தலைவர்களை, தமிழினத்தின் தலைவர்களை முன்னிறுத்தி தந்தை பெரியாரை எதிர்கொள்கிறார். தந்தை பெரியார் தொடர்பான நன்மைகளும் ஆதரவு வலயங்களும் திமுக அணிக்கே செல்லும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு இடமில்லை. ஆனால் அது முழுமையாக திமுக அணிக்கு போய்விடக்கூடாது என்ற இடத்திற்குள் அங்கு ஊடலாக ஊடுருவி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களும். சோ இந்த இடத்திற்குள் seeman ஒரு பக்கம், மற்றவர்கள் அனைவரும் இன்னொரு பக்கம் என்ற அடிப்படையில் சீமானுக்கு பெரிய ஆதரவு வளையத்தை ஒரு பக்கம் பெறக்கூடிய அளவுக்கு அரசியல் சூழ்நிலையும் நிகழ்வுகளும் உருவாகிவிட்டது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை அரசியல் கட்சியில் வளரும் போது முத்தமிழறிஞர் கலைஞர், பராசக்தி, முனா மனோகரா, எத்தனை படங்கள், வசனகர்த்தாவாக ஒரு ஹீரோவாக நின்றவர், ஜூபிட்டரின் ராஜகுமாரி, மந்திரி குமாரி, எத்தனை படங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர். இந்த ரெண்டு மகத்தான மக்கள் சக்திகளும், மக்களை ஈர்ப்பு சக்தி கொண்டவர்களும், மக்கள் முன்பு மிகவும் பிரபலமானவர்களும் பேரறிஞர் அண்ணா பெருந்தகைக்கு பேருதவியாக இருந்தார்கள். ஆனால் இன்று நாம் தமிழர் சீமானுக்கோ உதவியாக இருப்பது யூடியூபர்ஸ் தான், வலைத்தளவாசிகள் தான். வலைத்தளங்கள் மட்டுமே உதவியாக இருக்கின்றன. மக்கள் திலகம் எம்ஜிஆரோ கலைஞரோ அண்ணாவுக்கு இருந்தது போல் சீமானுக்கு இல்லை. ஆனால் தன் திறமையால், நுண்ணிய அறிவால் எப்பொழுது எதை பேசி எப்படி பரபரப்பை ஏற்படுத்த வேண்டும், அதன் மூலமாக எப்படி தன் வளர்ச்சியை பாதையை செப்பனிட்டு மேலெழுந்து போக வேண்டும் என்பதை தெள்ள தெளிவாக புரிந்திருக்கக்கூடிய seeman அந்த பாதையில் மக்களவையிலே 8 வந்தவன் சட்டமன்றத்தில் என்னோட ஜம்பிங் மிகப்பெரிய அளவு இருக்கும், சீனம் மூங்கில்கள் மாறி இருக்கும் என்று அவர் தன் பாதையில் மிக தெளிவாக, துணிவாக, உறுதியாக, கடும் உழைப்பாளியாக, நுண்ணிய அறிவு படைத்த புத்தி கூர்மை மிக்கவராக களத்தில் சென்று கொண்டிருக்கிறார். அதன் பலன் 2026 மிகப்பெரிய அளவு அவருக்கு இருக்கும். ரஜினியை சந்தித்தாரா?
ஆம், மிகப்பெரிய மக்கள் சக்தியாக போற்றப்பட்ட, நிரூபிக்கப்படவில்லை ஆனால் போற்றப்பட்ட ரஜினி மீது அபிமானம் கொண்டவர்களின் அபிமானம் சகோதரர் seeman மீது கிடைக்கிறது. நீங்கள் என்னதான் விமர்சனம் வைத்தாலும் ரஜினியை சந்தித்தது மிகப்பெரிய பிளஸ். ரஜினியின் அபிமானிகளின் அன்பும் பாசமும் சீமானுக்கு கூடுதலாக கிடைக்கிறது. விஜய் ஒப்பீடா? விஜய் கோழைத்தனமாக விக்கிரவாண்டியை விட்டு ஓடிவிட்டார். seeman ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திதான் 10.5 14 எதுவோ கொடுங்கள் என்று துணிவாக தன் நிலைப்பாட்டை கூறி விக்கிரவாண்டி களத்தில் இருக்கிறார். ஈரோடு கிழக்கு களமா seeman களத்தில் வந்து நிற்கிறார். விஜய் பார்ட் டைம் அரசியல்வாதியாக, கமலஹாசன் 2.0 இருக்கிறார். கமலஹாசன் கூட பரவாயில்லை, கமலஹாசன் நல்ல வாக்குகளை எடுத்தார், களத்தில் நின்றார், நல்ல பிரச்சாரகரமாக இருக்கிறார். அவருடைய பிரச்சாரம் தங்களுக்கு வெற்றிக்கு துணை நின்றது என்று திருமாவளவனும் ரவிக்குமாரும் ராசாவும் TR பாலுவும் அவரை பாராட்டக்கூடிய அளவில் ஒரு முத்திரை பதித்தவராக, ஓரளவு சிறிய அளவில் நாம் முத்திரை பதித்தவராக இருக்கிறார். விஜய் அந்த அளவு கூட தேரமாட்டார். விஜயோடு ஒப்பிடும்போது seeman எவ்வளவோ மேல், எவ்வளவோ மேல். மக்கள் தொண்டர், மக்களுக்காக இருக்கிறார். எல்லா பிரச்சனைகளும் துணிவுடன் மக்களுக்காக களத்தில் நின்று கருத்து கூறுகிறார். விஜய் இன்னொரு கமலஹாசனை விட வீக், கமலஹாசனை விட பலம் குறைந்தவர் என்ற ஒப்பீடு சீமானை தூக்கி நிறுத்துகிறது. ரஜினி சந்திப்பா சீமானை வளர்த்து விடுகிறது. விஜய் ஒப்பீடா சீமானை வளர்த்து விடுகிறது. பெரியார் கான்ட்ரவர்சியா சீமானை வளர்த்து விடுகிறது.